சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி ஒன்று, ஆணித்திங்கள் பத்தொன்பதாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மூணாம் நாள் புதன்கிழமை, பன்னிரெண்டாம் தேய்பிறை காலை எட்டு மணி வரை. ரோகிணி விண்மீன் நாளை அதிகாலை ஐந்து மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதாவது திருக்குறள். நட்பிற்கு வீற்றிருக்கை யாதெனின் கொட்பு இன்றி உள்ளும் வாய் ஒன்றும் நிலை. ஆணித்திங்கள் இரட்டையர் வடிவ மிதுன வீடு, திரு கானப்பேராம் காளையார் கோயில், மூன்றாம் திருமுறை. சிலையினான் முப்புறம் தீகழச் செற்றவன் நிலையிலாயிருவரை நிலைமை கண்டொங்கினான் கலையினார் புறவிட்டேன் கமழ்தரு கானப்பேர் தலையினால் வணங்குவார் தவமுடையார்களே. புதன்கிழமை, திருவெண்காடு, ஐந்தாம் திருமுறை. ஏன வேடத்தினானும் பிரமனும் தானவ் வேடமும் தாழ்ந்தறிகின்றிலா ஞான வேடன் விசையற்கருள் செய்யும் காண வேடன் தன் வெண்காடடை நெஞ்சே. மங்கையர்க்கரசியார், நேசநாயனார், திருக்கோட்டியூர் நம்பி, மச்சமுனி, கண்ணபிரான், திருநாளைப்போவார், நீலம்மை ஆகிய அருளாளர்களோடும் திருவானைக்கா, திருநாகேஸ்வரம், திருநாவலூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய சகடு வடிவ ரோகிணி விண்மீன். படமாடு பாம்பனையானுக்கும் பாவை நல்லாள் தனக்கும் வடமாடு மால்விடை ஏற்றுக்கும் பாகனாய் வந்தொரு நாள் இடமாடியார் வெண்ணை நல்லூரில் வைத்தனையாளும் கொண்ட நடமாடியாட்கிடமாவது நம் திருநாவலூரே.
சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமிகின்றொற்றி திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீன பணுவல் வைராக்கிய சதகம் ஒன்பது. உண்ணுகின்றினை உனை மனோர் பெரிய நின்று உணருமாறு செய்ய உன்பால் மன்னும் ஈசனே பந்தம் வீடு அழிப்பவன் மற்றையர் அறிந்து என்னாம் அன்னவன் திரு பொன்னடிக்கு அரியதால் அருந்தவம் செய் நெஞ்சே பின்னை முன்னவன் உலகறிந்திரஞ்சுமா பெருமை செய்குவன் ஓரே. கைலை குருமணி அவர்களின் சாந்தலிங்கர் பதிப்பற்றந்தாதி. செய்யும் தொழில்கள் சிவனருள் சீர் சேரச் செய்த திருத்தொண்டர் உய்யும் நெறியே துறவென்று உரைத்த ஞான குணக்குன்றே பெய்யும் மழைக்குக் கைமாறு செய்வார் யாரே அதுவே போல் மெய்மெய் வாழ்வு தழைக்க அருள் மேலோய் நின்றால் பணிகின்றேன் என ஓதி துதித்து வணங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம்.